வணக்கம், ஜெய் சமையல். இன்றைய ஸ்பெஷல் சம்மருக்கு ஒரு ஜூஸுங்க. தர்பூசணி வாழைப்பழம் ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து அடிச்சிடணும். அந்த சிகப்பாக இருக்கிறத எடுத்துகிட்டு வாழைப்பழத்தை உரிச்சிட்டு அடிச்சிடணும். அதை ஃபில்ட்ரு பண்ணி எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு சம்சா விதை ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. அதை போட்டு பனங்கற்கண்டு போட்டு குடிக்கணும். அதை ஜூஸ் ஆக்கிட்டு பார்க்கலாங்க. வாழைப்பழத்தில் சுண்ணாம்பு சத்து இருக்குது. தர்பூசணி தாகத்துக்கு நல்லது. டயர்டாக இருந்தால் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தர்பூசணி வாழைப்பழம் போட்டுட்டேங்க. அதுலேயே தர்பூசணி ஸ்வீட்டாக தான் இருக்கும். சும்மா ஒரு டீஸ்பூன் பனங்கற்கண்டு போட்டால் போதுங்க. அடிச்சுட்டு பா வாழைப்பழம் தர்பூசணி எல்லாம் போட்டு அடித்தாச்சுங்க. இதேமாதிரி ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு குடிக்கணுங்க. ஜூஸ் அடிச்சிட்டேங்க. அதில் வந்து சப்ஜா விதை போட்டுட்டேன். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சா போதுங்க, அதுக்கு மேலே வேணாங்க. Juice ready. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.